வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம சொந்த பிரச்சனைகள்ல மூழ்கி போறது சகஜம் இல்லையா? வேலை, குடும்பம்னு நம்ம கவலைகளையே யோசிச்சுட்டு மத்தவங்கள பத்தி நினைக்க கூட நேரம் இருக்காது. ஆனா நம்ம சொந்த துக்கத்தை மறக்கறதுக்கு மத்தவங்களுக்கு சேவை செய்யறது தான் வழின்னு ஒரு பெரிய ஆன்மீக குரு சொல்லியிருக்காரு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இந்த அற்புதமான போதனைகளை நமக்கு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா காஞ்சி மகாபெரியவாதான். அவருடைய சொற்பொழிவுகள், போதனைகள், எண்ணங்கள் இது எல்லாத்தையும் தொகுத்து தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற பேர்ல ஏழு தொகுப்புகளா கொண்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து தான் நாம இன்னைக்கு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். சரி, இன்னைக்கு நம்மளோட பயணத்துல என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்திரலாம். முதல்ல சேவையே ஒரு பெரிய பாக்கியம் அப்படிங்கறத பத்தி பேசுவோம். அப்புறம் நம்மளோட கருணைய எப்படி எல்லா உயிர்கள்கிட்டயும் கொண்டு போறதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நம்மளுக்கே தெரியாம நாம செய்யற தப்புகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா, அதையும் பாப்போம். கடைசியா சேவைய ஒரு புனிதமான விஷயமா எப்படி மாத்துறதுன்னு புரிஞ்சுக்கலாம். வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். சேவையே மேலான பாக்கியம். நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி ஒரு பெரிய நோக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இங்கதான் பார்க்க போறோம். நம்மள எத்தனை பேரு நம்ம சொந்த கவலைகள்லயே சுத்தி சுத்தி வரோம் இல்லையா? இன்னைக்கு ஆபீஸ்ல என்னாச்சு, நாளைக்கு வீட்ல என்ன பண்ணும், இந்த மாதிரி அன்றாட போராட்டங்கள்லயே நம்ம கவனம் முழுக்க போயிடுது. இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா இதுக்கு மகா பெரியவா ஒரு அற்புதமான தீர்வு சொல்றாரு. என்ன தெரியுமா? உலகத்துக்கு சேவை செஞ்சா நம்ம சொந்த கஷ்டத்தையே மறக்கறக்கு ஒரு வழி கிடைக்கும்னு சொல்றாரு. அதாவது நம்ம கவனத்தை நம்ம மேல இருந்து எடுத்து மத்தவங்க மேல வைக்கும்போது நம்மளோட வலி தானா குறைய ஆரம்பிக்கும். இது எவ்ளோ பெரிய உண்மை! சரி, சேவைனா மத்த மனுஷங்களுக்கு உதவி பண்றது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அந்த வட்டம் இன்னும் ரொம்ப பெருசு. வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த கருணை வட்டம் எப்படி விரிவடையுதுன்னு. முதல்ல நம்ம குடும்பம், அப்புறம் நம்ம சமூகம், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த மனிதகுலம். ஆனா அதோட நிக்கல, விலங்குகளுக்கும் சேவை செய்யணும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு கோ கிராசம்னு சொல்ற பசுவுக்கு புல் கொடுக்கறது கூட ஒரு பெரிய சேவைதான். இன்னும் ஒரு படி மேல போய் சடங்குகள் மூலமா மற்ற உலகங்கள்ல இருக்கிற உயிர்களுக்கு கூட நம்மளால உதவ முடியும்னு சொல்லப்படுது. இப்போ நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமா, ஏன் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம். இது நம்மளையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு விஷயம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கே தெரியாம, நம்ம நோக்கமே இல்லாம நாம எவ்வளவு தீங்குகளை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ப முடியல இல்லையா? ஆனா சாஸ்திரங்களின்படி நம்ம ஒவ்வொருத்தரோட வீட்லயும் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஐந்து கொலைக்களங்கள் இருக்குதாம். ஆமா, அஞ்சு. அது என்னென்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சமையல் அறையில இருக்கிற சாதாரண பொருட்கள் தான். கண்டினி, அதாவது காய்கறி நறுக்கிற அரிவாள் மனை, பேஷினி மாவு அரைக்கிற அம்மிக்கல், சுள்ளி நம்ம அடுப்பு, ஜலகும்பம் தண்ணி வைக்கிற கூடம், அப்புறம் உபஸ்கரம் அதாவது நம்ம துடைப்பம். நாம சமைக்கும் போதும் வீட்டை சுத்தம் பண்ணும் போதும் நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சின்ன சின்ன பூச்சிகளையும் நுண்ணுயிர்களையும் நம்ம அறியாமலே கொன்னுடுறோம். அதனாலதான் இத பஞ்சசுனா, அதாவது ஐந்து கொலைக்களங்கள்னு சொல்றாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரி செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்குதானே அப்படின்னு. நிச்சயமா இருக்கு. ஆனா இங்க விஷயம் என்னன்னா வலியோட அளவு, அதாவது வலிய உணர்ற திறன். ஒரு செடியை வெட்டுறதுக்கும் துடி துடிக்கிற ஒரு விலங்க வெட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? சோ நம்மால எந்த அளவுக்கு தீங்க குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறது தான் நோக்கம். சரி, இந்த மாதிரி தவிர்க்கவே முடியாத பாவங்களுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இதுக்கு ஒரு வழி இருக்கா? வாங்க, அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதை பத்தி பாப்போம். இதுக்கு பரிகாரமா சொல்லப்படுறதுதான் வைஸ்வதேவம். இது ஒண்ணுமில்ல, நம்ம தினமும் சமைக்கிற உணவுலிருந்து ஒரு சின்ன பகுதிய நம்மளால அறியாம கொல்லப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் பிரசாதமா அர்ப்பணிக்கிறது தான். இது நெருப்புல இட்டு மத்த உயிர்களுக்கு படைக்கிற ஒரு தினசரி சடங்கு இது. இந்த வைஸ்வதேவங்கிறது இன்னும் ஒரு பெரிய விஷயத்தோட ஒரு பகுதிதான். அதுதான் பஞ்சமகா யக்ஞங்கள், அதாவது ஐந்து பெரிய கடமைகள். தெய்வங்களுக்கு, நம்ம முன்னோர்களுக்கு, வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கு, மத்த எல்லா உயிர்களுக்கு, அப்புறம் நம்ம அறிவுக்குன்னு நாம செய்ய வேண்டிய கடமைகள் இவை. இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறைக்கான வழிகாட்டுதல். இப்ப நாம இந்த போதனையோட மிக முக்கியமான உச்சகட்டமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சேவைய எப்படி ஒரு வழிபாடா பாக்குறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. சேவை செய்யாத நாள் ஒரு தீட்டு நாள்னு சொல்லப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு நாம ஆன்மீக ரீதியா தூய்மையா இல்லேன்னு அர்த்தம். அப்படின்னா சேவைங்கிறது நம்ம வேணும்னா செய்யலாம், வேணானா விடலாங்கிற ஒரு ஆப்ஷன் கிடையாது. அது நம்மளோட கடமை. திருமூலரோட இந்த வாக்க பாருங்க. நடமாடுற கோயிலான மனுஷங்களுக்கு நாம ஏதாவது கொடுத்தா அது கல்லால செஞ்ச படமாடுற கோயில்ல இருக்கிற கடவுளுக்கே போய் சேரும்னு சொல்றாரு. எவ்ளோ ஆழமான கருத்து பாருங்க. அதாவது நீங்க எந்த ஒரு உயிருக்கும் கருணையோட சேவை செஞ்சாலும் அது நேரடியா கடவுளுக்கே செய்யற பூஜை மாதிரி. சரி, இவ்ளோ நேரம் நாம பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களால செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன சேவை அது என்னவா இருக்கும்? இந்த கருணை பாதையில நாம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.